சந்திரசேகர். நிலை சைதாப்பேட்டையை சேர்ந்த திரு ரியாஸ், நண்பர் ரியாஸ் நம்மளோட இணைப்புல இருக்கா. ரியாஸ், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. என்ன மாதிரியான பிரச்சனை, நீங்க என்ன மாதிரியான உதவியை அரசு எதிர்பார்க்கறீங்க? திரு ரியாஸ்
சார் சார் நான் சைதாப்பேட்டை சேர்ந்தவன் சார். என் பேர் ரியாஸ் சார்.
சொல்லுங்க. ரியாஸ்,
இப்போ வந்து இங்க வந்து ஒரு மீட்பு பணிக்கு வந்து அது அரசாங்கத்திலிருந்து யாருமே வரல.
ஓ நீங்க ஏதாவது தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணீங்களா? சைதாப்பேட்டையில எந்த பகுதியில இருக்கீங்க?
தொடர்பு கொண்டா அந்த அந்த நம்பரை வந்து பிஸி பிஸின்னு வருது, எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த ஏரியாவுல வந்து யாருமே மீட்பு பணிக்கு வரல, கவர்மெண்ட் சார்பா யாருமே வரல. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பா வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு தந்தாங்க. அவங்க எங்க எங்க குடும்பத்தை எல்லாம் கொண்டு போய் பள்ளிவாசல்ல தங்க வச்சுக்கிறாங்க. ஆனா கவர்
சோ நீங்க நீங்க வந்து தௌஹீத் ஜமாத்தால மீட்கப்பட்டீங்க இல்லையா?
ஆமா, தௌஹீத் ஜமாத் எங்களை கூட்டிட்டு போய் வந்து ஒரு பள்ளிவாசல்ல தங்க வச்சுக்கிறாங்க.
ஒரு அற்புதமான பணி, அற்புதமான பணி.
இல்ல சார், இல்ல என்ன மாதிரி என்ன மாதிரி மக்கள்லாம் வந்து அப்படி இருக்கிறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து வந்து இதுல போட்டெல்லாம் வர முடியாது, ஹெலிகாப்டர் தான் வரணும். ஆனா ஒரு ஹெலிகாப்டர் கூட வரல, கவர்மெண்ட்ல இருந்து ஒண்ணுமே செய்யல. பாருங்க, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பா எங்களுக்கு வந்து சாப்பாடு தந்தாங்க, பிஸ்கட் தந்தாங்க. இப்ப அவங்க சார்பா வந்து எங்களை பள்ளிவாசல்ல தங்க வச்சு செய்யறாங்க. ஒரு தனியார் அமைப்பு இது செய்யும் போது கவர்மெண்ட் செய்யலாம்ல, ஏன் கவர்மெண்ட் செய்ய மாட்டேங்கிறாங்க?
இல்ல, நிச்சயமா செய்யணும். உங்களோட எதிர்பார்ப்பு புரியுது. எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடியதா அந்த மாதிரி மீட்பு பணிகளை வந்து தனியார் நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் எல்லாருடைய பங்களிப்புமே தேவை. நம்ம வந்து யாருமே குறைச்சு போட முடியாது. நன்றி திரு ரியாஸ், உங்களுடைய கருத்துக்கள் பதிவு கொண்டதுக்கு. தௌஹீத் ஜமாத் செஞ்சிருக்கக்கூடிய பணி ஒரு அற்புதமான பணி. அது மாதிரி எல்லா தொண்டு நிறுவனங்களுமே நிறைய செய்யறாங்க. எல்லா அரசியல் சார்ந்த அரசியல் சாராத அமைப்புகளும் மிகப்பெரிய பணி செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய பணியை நம்ம வந்து எந்த சூழ்நிலையும் குறைச்சு மதிப்பிட முடியாது. மிக முக்கியமான விஷயம் தான், மாற்று கருத்தே இல்லை.